தமிழகத்தில் பெட்ரோல் டீசல் மீதான வாட் வரி உயர்விற்கு மாநில லாரி உரிமையாளர்கள் சம்மேளன மாநில செயலாளர் தன்ராஜ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக சேலத்தில் தன்ராஜுடன் நமது செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழக அரசு நேற்று நள்ளிரவு வாட் வரியை உயர்த்தியுள்ளது. இதனால் பெட்ரோல் டீசல் விலை அதிரடியாக கடுமையாக உயர்ந்துள்ளது. இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வு பொதுமக்களிடையே மிகப்பெரிய கண்டனத்தை எழுந்துள்ளாலும், ஆனால் இதை நம்பியுள்ள லாரி தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மாநில லாரி உரிமையாளர் சம் சம்மேளனத்துடைய மாநில செயலாளர் தன்ராஜ் நம்மிடையே இணைஞ்சிருக்கார். சார் வணக்கம். தற்போது மாநில அரசு இந்த வாட் வரி உயர்ந்தால எந்த மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சிருக்கீங்க?
நேற்று நைட்டிலிருந்து நாங்கள் இந்த அதிர்ச்சியான ஒரு முடிவு பார்த்து கேட்டுட்டு இன்னும் எங்களுக்கு மீள முடியல. இன்னும் எங்களுக்கு தொழில் இப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாகனங்கள் நம்ம தமிழ்நாட்டில் பதிவு பெற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் வாகனங்கள் அங்கங்கே நிறுத்திருக்கு. ரன்னிங் பண்ண முடியல, டியூ கட்ட முடியாமல் பல காரணங்களால் நிறுத்தப்பட்டிருக்கோம். இந்த இன்னும் பார்த்தீங்கன்னா எங்களால் இன்னும் இயக்க முடியாமல் போகும். ஃபைனான்ஸுக்கு நிதி நிலைமை செலுத்துறதுக்கும் வழி இல்லாமல் போகும். இதற்காக நாங்கள் வந்து வருகிற பதினொன்றாம் தேதி பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு சென்னையில் தென் மாநில லாரி உரிமையாளர்களுடைய கூட்டமைப்பினுடைய ஒரு செ கூட்டம் அதனுடைய பொதுச் செயலாளர் திரு சண்முகப்பா அவர்களுடைய தலைமையிலும் நமது மாநில லாரி உரிமையாளர் தமிழக மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய தலைவர் திரு குமாரசாமி அவர்களுடைய முன்னிலையிலும் நடைபெற இருக்கிறது. இதில் தமிழகத்திலிருந்து சுமார் நூற்றி முப்பது சங்கங்களுடைய அமைப்பினர் அதில் கலந்து கொள்கிறோம். அந்த அமைப்பில் இந்த டீசலுடைய ஒரு கடுமையான டீசல் விலை உயர்வை பற்றியும் போக்குவரத்தினுடைய நெருக்கடிகள் குறித்தும் ஆராய்ந்து அன்று ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அந்த முடிவு எந்த மாதிரியான முடிவுகளாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
அது எல்லாருமே நாங்கள் பாய்ச்சிட்டு இருக்கோம். இப்போ பாதி வண்டி நாங்கள் இயக்க முடியாமல் தான் இருக்கிறோம். அது அப்புறம் தலைவர்கள் மற்ற மக்களுடைய பொறுத்து, ஏன்னா வண்டியை பாதி வண்டி ஓட்ட முடியல, இன்னும் ஓட்ட முடியுமா ஓட்டணுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவு தான் நாங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இதனுடைய வாயிலாக மாண்புமிகு அதாவது லாரி தொழிலினுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்த நம் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விலை உயர்வை, அதாவது மதிப்பு கூட்டு வரியினுடைய உயர்வை ரத்து செய்து மீண்டும் இந்த நிலைமையை எங்களுக்கு கொண்டு வந்து லாரி தொழிலை ஒரு ஓரளவுக்காவது நடத்த வழி செய்ய வேண்டும் என இதன் மூலம் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார். அதாவது மாநில அரசு தற்போது அறிவித்துள்ள இந்த மதிப்பு கூட்டு வரியால் லாரி தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. கடும் கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் வரும் பதினொன்றாம் தேதி தென்னிந்திய அளவிலான நடைபெறும் லாரி உரிமையாளர்கள் கூட்டத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் Riyaz, news seven Tamil, Salem.